ஹலோ வணக்கம் சொந்தங்கள். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து தலைமன்னாரில் நிற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் தலைமன்னாரில் உள்ள ரயில்வே ஸ்டேஷனை அண்டி உள்ள பகுதிகள். இதில் பெரிய அளவான சனக்கூட்டம் வந்து இல்லை, இருந்தாலும் பார்க்குறக்கு ஒரு அழகாக தான் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தலைமன்னாரில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன். ஆனால் இப்போ வந்து ட்ரெயின் இங்கே வந்து நிற்கிறதான்னு சொல்லி எனக்கு என்ன தெரியல, ட்ரெயின் வாரதான்னு சொல்லி தெரியல. அதை வந்து நாங்கள் யார்கிட்டையும் கேட்டால் தான் தெரியும். ஏன்னாடா அதில் வந்து முன்னுக்கு ரெயின் ரோட்டெல்லாம் கொஞ்சம் உடைஞ்சி இருக்குது. அப்போ ரெயின் வாரக்கான வாய்ப்பு இல்லை. அதை யார்கிட்டையும் கேட்போம். தலைமன்னாரில் கழுதையெல்லாம் நிற்குதுங்க பாருங்க. கழுதைகளுக்கு சாப்பிட்ற ஒன்றும் இல்லை. இந்த டஸ்ட்பினில் இருக்கிற பேப்பரை தான் சாப்பிட்டு இருக்குது கழுதைகள். யாருமே இல்லை போல கிடக்கு ரயில்வே ஸ்டேஷனில். எல்லாமே ஃபுல்லாக லாக் பண்ணி தான் இருக்குது. அப்படி இருந்து பார்த்தா தலைமன்னாருக்கு ட்ரெயின் வார இல்லை போல தான் இருக்குது. உண்மையாகவே தலைமன்னாருக்கு வந்தது வந்து ஏதோ இந்தியாவுக்கு வந்த ஒரு ஃபீலாக தான் இருக்குது. ஏன்னா இந்தியா பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் கிலோமீட்டர்னு தான் சொல்கிறாங்க. வெகு சீக்கிரம் இந்தியா போகத்தான் வேணும், இந்தியா போய் பார்க்கத்தான் வேணும். ஆனால் இதால் போக இயலாது. பார்ப்போம், கட்டாயம் போவோம் ஒரு காலத்தில், ஒரு நேரத்தில், வெகு சீக்கிரம். பஸ்ஸுகள் ரெண்டும் நான் வாரக்கு முதலே அவங்கள அதால் ரோட்டால் வந்துட்டாங்க. நான் ட்ரெயின் ரோட்டால் நடந்து வாரேன். அப்போ யார் சொன்னது
அந்த மீன் கண்ட சாமி அந்த
தெரியுமா உனக்கு? உனக்கு முதலே தெரியுமா? அப்போ உதய என்னது?
இது கப்பல் சாமான்.
ஓ, அப்போ போயிடாதா அவடத்துக்கு? போயிடாதாமா?
இந்த மேலே கொட்டி ஒரு ஆள்.
எங்க?
உங்கள் ஓ இங்கே.
ஓ, வானம் எதால விட்டு வந்தீங்க? விட்டு எதால வந்தீங்க?
இதால போகலாம் இப்போ.
இதால போகலாம் தானே? அப்போ இது என்னடா?
டவர்.
இது டவர் கத்துறதுக்கு.
கத்துறக்கோ?
Signal tower.
Signal.
இந்த கடல் ஒரு டவர் இருக்கு.
அட சுனாமி இது வந்துச்சுடா.
அதில் யார் நின்றவங்களா ஆக்கள்? யார் ஆக்கள்?
அது இருக்குது. அங்கால
அவிடத்துக்கு போனீங்களோ இப்போ? அவிடத்துக்கு போனீங்களோ?
போய்தான் பாரு. அந்த இதுவும் பார்த்துட்டு பாலம், ராமேஸ்வரம் டவர்.
ஆ?
ராமேஸ்வரம் டவர்.
அது தெரியுதோ? எங்கே தெரியுது?
எங்களுக்கு மேல உங்களுக்கு.
இஞ்சால இஞ்சால.
எங்கே தெரியுதுடா?
இந்த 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 ஒரு முதலாவது போட்டிக்கு தெரியுமா?
ஓ.
அதுக்கு இஞ்சாலே பாருங்க, தெரியுது பொங்கல்.
முதலாவது போட் நிற்குது.
இந்த இந்த முதலாவது.
ஓ.
அதுக்கு அங்கால பக்கத்துல இஞ்சால போட்ல இருந்து ஒரு இந்த இடம் தள்ளி நேர பாரு. வெள்ளையாண்டு தெரியுது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
இந்த இந்த வேலை கம்பி அதுக்கு தான் டவர்.
அது வீடியோவில் தெரியாது.
சரியா? இது
இது என்ன சொன்னவங்க? இது வந்து
இது பெரிய கப்பல்கள் வந்தா.
ஓ, பெரிய கப்பல்கள் வந்தா
சரக்கு சாமான்கள் இறக்கி கொண்டு போறதுக்கு அங்க இங்க தரை கொண்டே இல்லைங்க.
ஓ.
கப்பல் அங்கேயே விட்டுட்டு அங்கேருந்து இப்படி வராங்க.
அங்கேருந்து இறங்கி வர. ஆனால் முதல்ல முந்தி ட்ரெயின் ரோட்டு இருந்ததில்ல. ட்ரெயின் அங்கே வரைக்கும் போகண்டா.
இல்ல
ட்ரெயின் அங்கே வரைக்கும் போய் அங்கே சாமான் இறக்குறேன்னு இறக்கி கப்பல் ஏற்றுறேன்னா இல்லை அங்கேருந்து வரதுகளை இறக்கி இதில் ட்ரெயினில் ஏற்றுறேன்னானே ஏற்றி இப்படி அந்த ரெயின் ரோட்டு அங்கே பாரு இருக்குது.
ரயில்ல இது
அந்த இதெல்லாம் இருக்குது பாரு, இன்னும் தெரியுதா உனக்கு?
கணக்கு
ஆனால் நாங்கள் இதால் போய் பார்க்கலான்னு.
இந்த முன்னுக்கு
இல்ல, நான் ரயில் ரோடு இதோட முடிதான் இந்த பொடின்னு சொல்றாங்க உள்ளே.
டே, இது புது ரெயின் ரோட்டு தான். அங்கே இருந்தடா பழைய ரெயின் ரோடு. இது வந்து புதுசு. அங்கே இருக்குது பழைய ரெயின் ரோடு. இந்த இருக்கு.
ராமர் பாலத்துக்கு அங்கால போலீஸ் ஸ்டேஷன்
அங்கே பாரு, இப்பவும் அந்த துடுப்பு போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க பாரு, தெரியுதா?
அங்கால கரை விட
என்னது இன்ஜினோ? சி பல சி 4-5 லட்சம்.
அப்படித்தான் சொன்னாங்க. கேட்டு பாருங்க. மோட்டார்.
என்ன மீன்பிடி வலிக்குதாச்சா?
ஓடி சாலே.
ரோபோட் போகுது.
ஓடி
வாரியா வரலையா கேளப்பா. எட்டு தோணியை மாற ஸ்பீடில் போகுது. ஆனால் இங்கேருந்து ராமர் பாலத்துக்கு போட் சர்வீஸ் எதுவும் இருக்கா?
முதல் இருந்துச்சு, இப்போ இல்லை.
இப்போ இல்லை, ஒரு தடவை செய்கிற இல்லையா அப்படி?
லைவ் லைவ்.
இந்த ராமர் பாலத்துக்கு போகிறக்கா? ஆ,
நாங்கள் போகலாம், தொழில் போகிற போகலாம். நான் பெரிய ஆட்கள்
கொண்டு போயிடலாதா?
ஆனால் அங்கே போய் சரங்கள் கட்டிட்டு வருவோம்.
இல்லை, இப்படி எப்படி பிடிக்கிறதான ஊரா சொல்லி கொடுத்துருவாங்க.
அபராக்கில் கூட்டிகிட்டு வராங்கண்டு. ஆ
டயர் போகல.
ஆ
இந்த இஞ்சி ரெண்டாவது
இது புதுசு போகும்போது 10 லட்ச ரூபா போகும்.
இந்த புது வீல என்ன இன்ஜின்
40
யார் சொன்ன 80 லட்சம் வந்து உனக்கு 80 லட்சம் வந்து விளங்கியிருக்கு ரொம்ப.
10 லட்சம், 9.5, 8.5, 9.
முதல் 4 லட்சம் அப்படியெல்லாம் இருந்தேன் என்ன ஆரம்பம்.
ஆரம்பத்தில் 3.5 4, 4.5 தான் ஆரம்பத்தில் புதுசு.
ஆ
இப்போ 9 பழகி.
எப்படி என்ன மீன்கள்லாம் இங்கே மாட்டும் என்ன கூடுதலாக? எல்லா மீன்களுமே மாட்டும் என்ன?
ஆறல் சூடு
ஆ
என்ன வருதோ அது மாட்டும்.
ம். அப்போ இங்கே வாடி எங்கால இருக்கு? இஞ்சால இருக்கா வாடி?
பெரிய பொண்ணுலாம் எல்லாம் வாடி தான். இந்த இதெல்லாம் கல்லால் கட்டிக்கெல்லாம் வாடி தான்.
ஆ ஆ ஆ எல்லாம் கொழம்புக்கு தான் போகிறேன் என்ன மீனெல்லாம்?
ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கு போகும்.
ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கு
கொழும்பு சொன்னோம்ல, போகிற வழியில் எங்கே வேணாலும்
இறக்கிட்டு போயிடுவாங்க என்ன? இது வந்து முதல் இருந்த இது துறைமுகமா அல்லது ஹார்பர் தானே?
கப்பல் ஹாபர் தான், கப்பல் கட்டுற பாரு.
ஏன் இப்போ இது உள்ளே விடுறாங்க? இல்லை
அது நேவி எல்லாம் நேவி கட்டுப்பாட்டில் அது.
நேவி கட்பாடில்
ரயில் கண்ட்ரோல்.
போட்டை தள்ளிட்டு ஓடிட்டு இருக்காங்க. என்ன ஸ்டார்ட் பண்ணல. நான் நினைக்கிறேன் அந்த ஒரு ஒரு ஆழம் வந்த பிறகு தான் அதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஜின் எல்லாம் எடுக்கிறாங்க, இன்ஜினை நிமித்துறாங்க, இந்த உள்ளே விட்டுட்டாங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் வந்துட்டு இந்த பாலத்துக்கு மேலே வந்து யாருமே ஏறி போயிடாது. காரணம் என்னென்னா பாலம் வந்து எல்லாமே பால் அடைஞ்சிருக்கு. இந்த எல்லாமே ஃபுல் இரும்பு தான். ஆனால் இரும்பண்டாலும் எல்லாம் வந்து உக்கி போயிருக்கு. ஆனால் இது இரும்பண்டாடா உப்பு தண்ணிக்கு இப்படி உக்கி போயிருக்கு.
உப்பு தண்ணிக்கு கரை பிடிக்கும்.
எல்லாம் உப்பு தண்ணி தான் அவ்வளோத்துக்கும் காரணம். ஆனால் கீழே இருக்கிற ஒவ்வொரு இதையும் பாரு, அது இட்டு போயில்ல.
ஆனால் அது இத்து போயிடல. வேற இரும்பு, வேற இரும்பு சீமெண்ட்.
ஆ
இதில் பாருங்க, சங்கு ஏதாவது பிடிச்சிருக்கேன். கை இந்த சங்கம் இல்லை மலையில.
என்ன பிடிச்சிருக்கு? இது கொஞ்சம் ஓகே இருக்கு. ஆனால் மேலே இருந்த இந்த இதுகள் எல்லாம் உக்கி போச்சு.
ம்.
ஆனால் அவ்வளோ டைட்டாக தான் இருக்குன்னு, எல்லாமே அவ்வளோ டைட்டாக தான் இருக்குது.
பிடிச்சது சின்ன ஆட்டம் ஆடுது வந்து
அதுதான் இப்படியே நேருக்கு இருக்குது.
கப்பல் கட்டுற இடம் அங்கே கட்டுற இடம் இந்த இது.
கப்பல் எது கட்டுற மாமா?
இதில் விட்டு இந்த இதை விட்டு தான்.
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோலர் வந்து நிற்கிது. இந்த ரோலர் எல்லாமே வந்து இந்தியா ரோலராம். இது வந்து இந்தியா போர்டரை தாண்டி ஸ்ரீலங்காக்குள்ளே வந்ததால் ஸ்ரீலங்காண்ட நேவியால் அவ்வளோ பிடிச்சி வச்சுருக்காங்க இந்த போட்டெல்லாம். ஆனால் இங்கே கேட்டதுக்கு சொல்கிறாங்க, இந்த போட்டெல்லாம் வந்து நீ அவைகளுக்கு கேஸ் போட்டு எடுத்து கொண்டு போனால் தெரியும். ஆனால் நிறைய போட்டுகள் வந்து அப்படியே எடுத்து கொண்டு போகிற ஆக்களை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இதில் இந்த துறைமுகங்களை பற்றின விளக்கங்கள் வந்து இதில் போட்டிருக்காங்க.
தலைமன்னாரில் இருக்கிற துறைமுக வீடியோவை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் ராமர் பாலம் வீடியோ அடுத்த பகுதியில் தரேன். கண்டிப்பாக பார்த்து எல்லோரும் சப்போர்ட் ஒன்று தாங்க சொந்தங்களே.